ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என்னை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி 8. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தென்றல் தென்னவனோடு வீடு வந்து சேரும் போது காலை 5 மணி. வந்தவுடன் நடந்ததை அம்மாவிடம் கூறிவிட்டாள். இன்னைக்கு 2 to 3 மணிக்குள்ள ஹோட்டல் சோழாவுக்கு போய் அந்த சாரதியை சந்திச்சு நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டு இந்த காசையும் முகத்திலேயே விட்டெறியணுமா? சாரதி முகத்துல இல்லம்மா, அந்த முகிலன் முகத்துலதான் இந்த காசை விட்டு எறிஞ்சிருக்கணும். அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தா அங்கேயே போய் முகத்துல விட்டு எறிஞ்சிட்டு வந்திருக்கலாம். எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா அவன் இங்க இல்ல, லண்டன்ல இருக்கானா. அங்க போய் முகத்துல விட்டெறியெல்லாம் முடியாது. அவன் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கவும் முடியாது. ஆனாலும் அவன் முகத்துல இந்த காசை விட்டு எறிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும்னு தோணுது. அவன் தானே வீட்டுக்கு வந்து அப்பாவை போலீஸ் உதவியோட கூட்டிட்டு போனான். ஒரு தடவை தான் அவன் முகத்தை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த முகம் ஒரு நாளும் எனக்கு மறக்காது. அந்த சாரதி முகத்தை ஒரு தடவை கூட பார்க்கல. பங்களாவுக்கு போனோமே, ஒரு மரியாதைக்காவது வெளியே வந்து என்ன ஏதுன்னு கேட்டானா? ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்தானோ, அதனால பார்க்க முடியாதான். இன்னைக்கு அந்த முகரக்கட்டைய பார்க்க வேண்டிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. போய் பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கே எல்லா பீடையும் ஒழியட்டும். அப்புறமா கதிர் சார் குன்னூர் வந்திருக்காரு. தென்னவன் வேலை விஷயம் இன்னைக்கே ரெடி ஆயிடும்னு நினைக்கிறேன். அப்படியா? கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா? அம்மா, நைட் ஃபுல்லா தூங்கவே இல்ல, தூக்கம் தூக்கமா வருது. நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். ஒரு 10 மணிக்கு என்னை எழுப்பி விட்டுடுங்க. கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிக்கணும். சரிம்மா, நீ போய் தூங்கு. 10 மணிக்கு உன்னை நான் எழுப்புறேன். அறைக்குள் வந்து படுக்கையில் சாய்ந்தவளின் செல்போன் ஒலித்தது. செல்லை பார்த்தாள். கதிர் தான் அழைக்கிறான். அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க கணவரே, எப்படி இருக்கீங்க? நல்லாதான் இருக்கேன். நீ வந்து சேர்ந்துட்டியா? இதோ இப்பதான் வந்து சேர்ந்தேன். உன்னை உடனே பார்க்கணுமே. உடனே பாக்குறதா? சத்தியமா முடியாது. நைட்டு ஒரு நேரம் கூட தூங்கல தெரியுமா? தூக்கம் தூக்கமா வருது. உன்னை பார்த்தே ஆகணும் தென்றல், உன்கிட்ட பேசியே ஆகணும். முடியாது சார். Good night. அழைப்பை துண்டித்தவள் செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு தலையணையை எடுத்து அணைத்து கொண்டு படுத்துக் கொண்டாள். ஆனால் ஏனோ அவனை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவள் தூக்கத்தை கெடுத்தது. அடடா, தூக்கம் வர மாட்டேங்குதே. சரி, போய் அவரை பார்த்துட்டு வந்துடலாம். அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு போறது?
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல வேண்டியதுதான். செல்லை எடுத்தவள் சாரதியின் எண்ணிற்கு அழைத்தாள். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. 2-3 முறை அழைத்து விட்டாள். அவன் அழைப்பை ஏற்கவே இல்லை. பதிலுக்கு அவளது வீட்டு அழைப்பு மணிதான் ஒலித்தது. தென்னவா, வந்து யாருன்னு பாருப்பா, அம்மாவின் குரல். அம்மா, நான் குளிச்சிட்டு இருக்கேன், தென்னவனின் பதில். தென்றல், யாருன்னு பாருமா, பால் பொங்குதுமா. சரிம்மா, நான் பாக்குறேன். சாரதியை அழைத்தபடியே வாசலுக்கு வந்தவள் கதவை திறந்தாள். வாசலில் கோபமாக நிற்கிறான் சாரதி. அவனை கண்டதும் அவளது கண்கள் அகல விரிந்தது. நீங்களா இங்கியா? அவன் கையிலிருந்து செல்போன் ஒலிக்கிறது. அழைப்பை துண்டித்தவள், ஐயோ அம்மா தம்பி எல்லாம் இருக்காங்க, பார்த்தா என்ன நினைப்பாங்க? இருக்கட்டும், எல்லாரும் இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியட்டும். அவளை நகர்த்தி விட்டு வீட்டிற்குள் வந்த சாரதி, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தென்றல்? ஒரு வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சா அதை சரியா முடிச்சு கொடுக்க மாட்டீங்களா? எனக்கு 7 மணிக்குள்ள உங்ககிட்ட ஒப்படைச்ச அந்த ப்ராஜெக்டை நீங்க ரெடி பண்ணி கொடுக்காட்டி எவ்வளவு லாஸ் தெரியுமா? ப்ராஜெக்டா? எந்த ப்ராஜெக்ட்? அவளது கேள்வியை பொருட்படுத்தாது. ஆனா நீங்க அந்த ப்ராஜெக்டை இன்னும் திறந்து கூட பார்க்கல. லேப்பங்க கோபமாக அவன் கேட்க, அந்த குரலை கேட்டு சமையலறையிலிருந்த அம்மாவும் தன் அறையிலிருந்து தென்னவனும் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தனர். அவர்களை கண்டதும், சார் சாரி சார், நான் வந்து தென்றல் ஏதோ கூற வர, நீங்க எதுவும் பேச வேண்டாம் தென்றல், இனிமே நீங்க எந்த வேலையும் எனக்காக பார்க்கவும் வேண்டாம், உங்களுக்கு இனிமே வேலை கிடையாது, நீங்க வீட்லயே இருங்க. உங்களுக்கு கொடுத்த லேப் எங்க? அவன் கோபமாக கேட்க, கதிர் தம்பி, தென்றல் மேல எந்த தப்பு இல்ல, அவ ஒரு அவசர வேலையா மூணார் போயிட்டு வந்தா, இப்பதான் வந்து சேர்ந்தா. அம்மா பரிந்து பேச, ஆமா சார், நானும் அக்காவும் தான் மூணார் போயிட்டு வந்தோம். அதை என்கிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாமே, நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன்? சாரி தம்பி, இனிமே இது மாதிரி எதுவும் நடக்காது. ஆமா சார், இனிமே தப்பு நடக்காது தென்னவனும் கூற கோபத்தை கைவிடுவது போல் நடித்தவன், ஓகே, ஆனா உங்களுக்காக இல்ல தென்றல், அம்மா தம்பி முகத்தை பார்த்துதான் இந்த ஒரு தடவை மட்டும் உங்களை மன்னிச்சு விடுறேன். 7 மணிக்குள்ள ப்ராஜெக்டை ரெடி பண்ணி ஆகணும். சரி, நீங்க போய் லேப் எடுத்துட்டு வாங்க, நானும் ஹெல்ப் பண்றேன், வேலையை உடனே முடிப்போம். அறைக்கு சென்று லேப்டாப்பை எடுத்து வந்தாள் தென்றல். சரி நீங்க வாங்க. எங்க சார்? ஆபீஸுக்கு தான். ஆபீஸுக்கா? எஸ், இங்க உட்காந்து வேலையெல்லாம் பார்க்க முடியாது, எனக்கும் சில வேலைகள் இருக்கு. ஓகே சார் அழுத்தி தென்றல் கூற தென்னவனை நோக்கி திரும்பிய சாரதி, தென்னவன் தானே? ஆமா சார், சாயந்தரம் ஒரு 6 மணி ஆகும்போது தென்றலையும் கூப்பிட்டுட்டு என் வீட்டுக்கு வந்துடு, உன் வேலை ரெடியா இருக்கும். ஓகே சார் உற்சாகமாக தென்னவன் கூற, வாங்க தென்றல் என்று கூறிவிட்டு வேகமாக வீட்டிலிருந்து வெளியே வந்தான் சாரதி. பின்னால் வரும் தென்றலை தலை திருப்பி குறும்பாக பார்த்து சிரித்தவன், இப்ப எல்லாம் உங்களை பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க, இப்ப பாத்தியா? நீ பார்க்க முடியாதுன்னு சொன்னாலும் நீ எந்த இடத்துல இருந்தாலும் நான் நினைச்சா என்னால உன்னை வந்து பார்க்க முடியும். பார்க்க முடியாதுன்னு தான் சொன்னேன், ஆனா படுத்தா தூக்கம் வரல. சரி சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லதான் போன் பண்ணேன். நீங்க போன் எடுக்கல, நீங்களே நேரடியா வந்துட்டீங்க. சரி வா, எங்க போறோம்? என்னோட வீட்டுக்கு. உங்க வீட்டுக்கா? ஏன் என்னாச்சு? என் மனைவிக்கு என் வீட்டுக்கு வர தயக்கமா? தயக்கமா? எனக்கா? எஸ், எனக்கு எந்த தயக்கமும் இல்ல. அப்ப சரி வா போலாம். கண்டிப்பா போலாம். அவள் தான் முதலில் காரில் ஏறி அமர்ந்தாள். புன்னகையோடு அவனும் ஏறிக்கொள்ள கார் நகர்ந்தது. அவனது வீட்டு வாசலில் கார் வந்து நின்றதும் அவனது பிரம்மாண்டமான அழகான அந்த வீட்டை கண்டு வியந்தவள், இது உங்க வீடா? எஸ். சொந்த வீடா? எஸ். ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னீங்களே, என்ன அது? நீ முதல்ல வீட்டுக்குள்ள வா. அவள் கரத்தை பிடித்து வீட்டிற்குள்ள அழைத்து வந்தவன், ரூம்ல உட்கார்ந்து பேசலாமா? ரூமுக்குள்ளையா? என்ன பயமா இருக்கா? ச்சே, பயம் எல்லாம் எதுவும் இல்ல. அப்ப சரி வா. அவள் கரத்தை பிடித்தபடியே அறைக்குள் வந்தவன் அங்கிருந்த ஒரு இருக்கையில் அவளை அமர்த்தினான். ஏதாவது சாப்பிட்டியா? இல்ல. பசிக்குதா? இப்ப பசிக்கல, ஆனா பசிக்கும். சரி சாப்பிட என்ன வேணும்னு சொல்லு, ஆர்டர் பண்ணிடலாம். தோசை இட்லி இப்படி ஏதாவது போதும். ஏன் அம்மா வேற எதுவும் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட மாட்டேன்னு எல்லாம் கிடையாது. அப்ப சரி, இடியாப்பம் மட்டன் ஆர்டர் பண்ணிடலாமா? உங்க விருப்பம். செல்போனை எடுத்தவன் ஆர்டர் கொடுத்துவிட்டு செல்லை டேபிள் மீது வைத்தான். சாப்பாடு வர 1 மணி நேரம் ஆகும். அதை தான் நானும் கேட்டுட்டு இருந்தேனே, ஐயா தானே 1 மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்தா போதும்னு சொன்னீங்க. எஸ், என் மனைவி கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயா பேசணும், தனியா பேசணும், அதனாலதான் 1 மணி நேரம் கழிச்சு கொண்டு வர சொன்னேன். இருக்கையில் அமர்ந்திருப்பவளின் கையை பிடித்து இழுத்து ஆசையாய் அணைத்து கொண்டான். அவள் கரமும் அவனை ஆசையாய் தழுவியது. அவன் விரல்கள் அவள் கழுத்தில் மெல்ல ஊர்ந்து தாலியை தேடி வெளியே எடுத்து போட்டது. இது வெளியே இருந்தாதான் நல்லா இருக்கு, நீ இன்னும் அழகா இருக்க. விரல்களின் தீண்டல் அவள் இளமை பசியை தூண்டிவிட அவன் மார்பில் சாய்ந்தவள் ஆசையாய் முத்தமிட்டாள். அவன் உடலும் சிலிர்த்து கொண்டது. அவளை மெல்ல வருடியவன், வித் your permission உன்னை தொடலாமா? மெல்ல விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள், ஊரறிய நம்ம கல்யாணம் எப்போ? அடுத்த மாசம் 5ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல ரொம்ப ரொம்ப அழகா ஆடம்பரமா நம்ம கல்யாணம் ஊரறிய நடக்கும். அப்படியா? எஸ். இன்னைக்கு டேட் என்ன? 20.
இன்னும் 15 நாள் இருக்கு. எஸ், 15 நாள்ல குழந்தை பிறக்காது இல்லையா? கண்டிப்பா பிறக்காது. அப்படின்னா பர்மிஷன் கிராண்டட். தப்பு பண்றது வெளியே தெரியாட்டி பொண்ணுங்க கூட தைரியமா தப்பு பண்ணுவீங்கல்ல? தப்பா? இது கூட நீங்க கட்டின இந்த தாலிக்கு மதிப்பு கொடுத்து மட்டும்தான். அது எனக்கு தெரியாதா? அப்படின்னா பிளான் பண்ணி தான் இந்த தாலியை கட்டுனீங்களா? No no. ஆனா உன்னை பிரிஞ்சதும் மனசு உனக்காக ரொம்ப ஏங்கி தவிக்குது. தவிப்ப அடக்கலான்னு பார்த்தா முடியல. தாலி கட்டின பிறகு ஏன் அடக்கணும்னு மனசு கேக்குதுமா, அதுதான் பறந்து வந்துட்டேன். அவள் முகம் நாணத்தில் சிவந்து போனது. அவள் சுடிதார் துப்பட்டாவை உருவி எறிந்தவன் அவள் மேனி என்னும் வீணையை ஆசையாய் மீட்ட ஆரம்பித்தான். காலை உணவை இருவரும் முடிக்கும் போது 10 மணி ஆகிவிட்டது. கண்ணாடி முன் நின்று தன் தலைமுடி உடையை சரி செய்து கொண்டவள் துப்பட்டாவை எடுத்து மார்பில் போட்டபடியே, இனி நான் போலாம்ல? கண்டிப்பா. அப்புறம் தென்றல், இன்னும் 2 நாள்ல அம்மா, தாத்தா, பாட்டி, தம்பி, தங்கச்சி எல்லாரும் உன்னை பாக்குறதுக்காக குன்னூர் வராங்க. உன்னை பத்தி சொன்னதும் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. உன் போட்டோவை காட்ட சொன்னாங்க. நோ நோ, எல்லாரும் நேர்ல வந்து பாருங்கன்னு சொல்லி போட்டோவை காட்டல. அப்படின்னா என் போட்டோ உங்ககிட்ட இருக்கா? ம், இருக்கு. அதை எப்ப எடுத்தீங்க? அதை எடுக்க எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் இருக்கு. அப்புறம் இன்னைக்கே நீ மெதுவா அம்மா தம்பி கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிடு. நாளைக்கு நான் வந்து அவங்கள பாக்குறேன். சரிங்க, சொல்லிடுறேன். சரி, கிளம்பலாமா? கிளம்புறதா? ஒரு விஷயத்த மறந்துட்டீங்களே. அவளை இழுத்து அணைத்தவன் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். இத தானே சொன்ன? இல்ல, ஏதோ சர்ப்ரைஸ் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சொல்லாமலே விட்டுட்டீங்களே. ஓ, அதுவா? அதை நான் மறக்கல, ஆனா இப்ப சொல்லல. ஏன்? நாளைக்கு அம்மா தம்பிய பார்க்க வரேன்ல, அங்க அந்த இடத்துல அது என்னன்னு சொல்றேன். இப்பவே சொல்லக்கூடாதா? நோ நோ, நாளைக்கு தான் சொல்லுவேன். அதை கேட்டு உன் முகம் அப்படியே மலர்றத பார்க்கணும். அது இப்பவே மலரட்டுமே, இப்பவே சொல்லுங்களேன். அதான் சொன்னேன்ல, நாளைக்கு கண்டிப்பா சொல்றேன். சரி கிளம்பு, எனக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு. அது முடிஞ்சு 2 மணிக்கு சோழால ஒரு மீட்டிங் இருக்கு. 2 மணிக்கு சோழால மீட்டிங்கா? எஸ், எனக்கு கூட 2 மணிக்கு சோழால ஒருத்தரோட மீட்டிங் இருக்கு. மீட்டிங்கா? என்ன மீட்டிங்? தன் கை கடிகாரத்தை பார்த்தபடி அவன் கேட்க, டைம் ஆயிடுச்சோ? ம், ஆயிடுச்சு. அப்படின்னா நான் 2 மணிக்கு சோழா வர்றேன்ல, அங்க எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். இப்ப கிளம்பலாம். சரி கிளம்பலாம். உன்னை நான் வீட்டுல விட்டுட்டே போறேன். அவன் கரத்தை அவள் கோர்த்து கொள்ள இருவரும் புறப்பட்டனர்.
பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.